வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கராங்க. நல்லா கட்ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சென்னியூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. சென்னியூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. நல்லா பாருங்கள், இதுதான் பூமி. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா பத்து வயசு மரம். நல்லா ரோடு ஃபேஸிங்கு, காடு நல்லா சமசதுரமான பிட்டுங்க. இதுதானுங்க பிட்டு. தோப்பு அருமையான தோப்புங்க. சொல்லும் விலை ஒரு கோடி ரூபாய் சொல்கிறாங்க. சொல்லும் விலை ஒரு கோடிங்க. பேசையில் கம்மியாகும். பத்து வயசு தென்னை மரம்ங்க. மரத்துக்கு வயசு நாட்டு மரம், பத்து வயசு மரம், செம்மண் காடு, பியூர் செம்மண் காடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வேணாலும் நம்மளுக்கு தண்ணி பாத்தியம் விட்டு கொடுத்துருவாங்க. நம்ம எழுதி வாங்கிக்கலாமுங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி விட்டு கொடுத்துருவாங்க. நம்ம போகிறோம் சர்வீஸும் வாங்க வரைக்கும் தண்ணி விட்டு கொடுத்துருவாங்க. சொல்லும் விலை ஒரு கோடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சம் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், பூமி அருமையான ரோடு பேஸ்லேருந்து நீங்கள் அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. சமசதுரமான பிட்டு, பத்து வயசு தென்னை மரமுங்க, நாட்டு தென்னை மரம். கம்பி வேலி போட்டு ஜம்முன்னு வச்சுக்கலாங்க நீட்டாக. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக வேறு ப்ராப்பர்ட்டி வீடுகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. பூமி உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வருங்க, நீட்டாக இருக்கும். அருமையான பிட்டுங்க. தண்ணி மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம எழுதி வாங்கிக்கலாமுங்க, விட்டு தந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம போகிற சர்வீஸும் வாங்கிக்க வேண்டியதுங்க. அந்த மாதிரி வருங்க. மரத்துக்கு வயசு பத்து வயசு தான் இருக்குங்க. சின்ன இளம்புள்ள ஆட்டம் அருமையாக பூரா காப்பில் இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி. இது சென்னியூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க.